ஆ ஒரு மாதிரி பிரவுன் கலர் மண்ணு செம்மண்ணா மாறுது. ஒரு மாதிரி ஒரு மாதிரி பிரவுன் கலர் மண்ணு, விளையாத, அது எதை போட்டாலும் விளையாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மண்ணு எதை போட்டாலும் விளையும் பார்த்தீங்களா, செம்மண் அந்த மாதிரி மாறுது. ஐ சி டாடா ஏஸு, அப்புறம் டிராக்டர்ஸு, லாரிஸ், லோடு போகுது. உங்க லேண்ட்ல இருந்து லோட்ஸ் நிறைய வெளியே போயிட்டு. கை தூக்குங்க. எந்த பேங்க் யூஸ் பண்றீங்க நீங்க? I saw the word I. உங்க அக்கவுண்ட்ல ஆண்டவர் ஒரு சூப்பர் நேச்சுரல் மிரக்கல் பண்ண போறார்.
John Jebaraj நன்றாக பாடக்கூடியவர், நன்றாக டான்ஸ் ஆடக்கூடியவர், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இதை வைத்து கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்துவ பெயரை சொல்லி, பைபிள் பெயரை சொல்லி, சர்ச்சு பெயரை சொல்லி பணம் சம்பாதிப்பது என்பது தவறான ஒரு விஷயம். இங்க இவர் போற போக்கில் போயிருந்தா கூட ஏதோ நம்ம ஏற்றுன்னு இருக்கலாம், பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறதோடு அவர் போயிருந்தா கூட, அந்த லைன்லேயே போயிருந்தா கூட நம்ம ஏற்றுன்னு இருக்கலாம். ஆனால் இவர் இடையில இடையில அங்கங்கே போய் வர்றார். எப்படி இந்த பெங்களூர்ல இருக்கிற பால் தங்கையா இவர் கூட சேர்ந்து கொஞ்ச நாள் உங்கள் செல்போனில் சார்ஜ் போடாதே, சார்ஜ் ஏறும் அப்படின்னு, சார்ஜ் ஃபுல் ஆயிடுச்சா பாருங்க அப்படின்றதெல்லாம் இவங்க செஞ்சு காட்டினாங்க. உங்கள் பேங்க் பேலன்ஸு அதிகமாகும், இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இவர் பால் தங்கையா கூட சேர்ந்து செய்தவர். அப்புறம் இப்போ டிஜோ தாமஸ் இவர் கூட இருந்து சேர்ந்து என்னென்ன செய்திருக்காரோ நமக்கு முழு விவரம் தெரியாது. ஆனால் குறுகிய காலத்தில் பணக்காரன் அவன் ஆக வேண்டும் என்பது இந்த john ஜெபராஜின் ஒரு எண்ணம். எப்படி குறுகிய காலம் கட கட கடன்னு ஒரு ஆடிக்கார் வாங்கிட்டாரு. ஏன்னா பாட்டு நல்லா ஓடுது, மக்களை மயங்கிறாங்க, மக்களை இவரை இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா இந்த கிறிஸ்தவத்தில் யார் வந்தாலும் ஏற்றுக்குவாங்க, எதை சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க. யாரு? இந்த கிறிஸ்தவர்கள். அது சரியா தவறா, அது நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, இது தேவையா, இது பைபிள் சொல்லுதா அப்படின்றதெல்லாம் இவங்களுக்கு இது தேவையில்லாத ஒரு விஷயம். பைபிளை வச்சு யார் எதை சொன்னாலும் ஆமாங்க ஆமாங்க, ஆ அவர் பெரிய பாடகருங்க, ஆ அவர் பெரிய டான்ஸருங்க, ஆ அவர் பெரிய பிரசங்கியாருங்க, ஒரு ஒரு அவர் எவ்வளோ பெரிய அவர் எவ்வளோ பெரிய ஆளு மோகன் சி லாசரஸ் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இந்த மாதிரி வாழ்க்கைக்கு ஒத்து வருமா இவங்க சொல்றதெல்லாம், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, இந்த நம்ம வாழும் காலத்துல இதெல்லாம் பயன்படுமா அப்படின்றதெல்லாம் யாரும் யோசிச்சு பார்க்கறது கிடையாது. இந்த கிறிஸ்தவர்கள் முதலாவது.
இந்த மனிதர்கள் பின்னால் ஓடுவதே தான் பெரிய வேலையா இருக்குது இந்த கிறிஸ்தவர்களுக்கு. வேதம் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுது, அதெல்லாம் இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க, செயல்படுத்த மாட்டாங்க. யாரு? கிறிஸ்தவர்கள். இந்த மாதிரி john jebaraj ஒரே நோக்கம் என்னன்னா, திடீர்னு பணக்காரன் ஆகணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், பல கார்கள் வாங்கணும், விலை உயர்ந்த கார்கள், அதுவும் போதாது ஏரோப்ளேன் வாங்கணும், ஹெலிகாப்டர் வாங்கணும், இப்படியெல்லாம் கனவு கண்டவர் john jebaraj. அதுல அது இதை இவர் இதை பைபிளை வச்சு பணம் சம்பாதிக்கிறதுக்காக இவர் உள்ள வந்துட்டார். பல விஷயங்களை செஞ்சாரு, பல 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 விதமான காரியங்களை ஈடுபட்டிருக்காரு பாருங்க. பாண்டிச்சேரியில் ஒருத்தர் என்ன சொல்றாரு, கூப்பிட்டு நிற்க வச்சு உங்க கையை தூக்குங்க, உங்க கம்பெனி நல்ல வருமானம் வரப்போகுது, நல்ல லாபத்தில் ஓட போகுது, உங்க பேங்க் பேலன்ஸில் புதிய அற்புதம் நடக்க போகுது. இங்க உழைத்து சம்பாதித்து ஒரு நல்ல நிலைக்கு வரணுன்றது இவங்களுடைய ஆசை கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் பல விதமான கடினமான வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஒரு நமக்கு வீடு வேணும்னா கல்ல இருக்கிறாங்க, கல்ல இருக்கிற வேலை. ஏன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தேவை. அவங்க நீண்ட ஒரு ஒரு நல்ல தடைப்படாத ஒரு வேலையை செஞ்சு நாட்கள் நாட்களில் வந்து எனக்கு உடம்பு முடியலங்க அப்படின்னு படுத்துக்காத, தொடர்ந்து வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி அப்படியெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க. பேங்க் பேலன்ஸ் அதிக ஒரு பணக்காரங்க மத்தியில், ஒரு பகட்டானவர்கள், ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க மத்தியில தான் இவங்க போய் பேசுவாங்க. எப்படி இந்த கிறிஸ்தவர்கள் யாரு? மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, சாதாரணமானவங்க கிடையாது இவங்களாம். ஏன்னா ஒரு தனி மனிதனுக்காக தன்னுடைய குடும்பத்தையே தூக்கி எறியக்கூடியவர்கள். ஏன்னா john ஜெபராஜுக்காக, மோகன் சி லாசரஸ்க்காக சப்போர்ட் பண்ணி தன்னுடைய கணவன் என்ன செஞ்சார், கணவனை எதிர்த்து பேசுறவங்க, மனைவியை எதிர்த்து பேசுறவங்க யாரு? இந்த கிறிஸ்தவர்கள். இவங்களுக்கு குடும்பத்தை பற்றி கவலை கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவி பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி இவங்களுக்கு கவலையே கிடையாது. கடவுள் கடவுள் கடவுள், பைபிள் பைபிள் பைபிள், சபை சபை சபை, பாட்டு பாட்டு, டான்ஸ் டான்ஸ், ஒரு பொழுதுபோக்கு சமாச்சாரம் ஆயிடுச்சு இன்றைக்கு கிறிஸ்தவம். இன்றைய கிறிஸ்தவம் எப்படி ஆயிடுச்சு? என்டர்டெயின்மெண்ட். பைபிள் படிக்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆயிடுச்சு. அந்த பைபிள் என்ன இருக்குது, என்ன சொல்லியிருக்குது, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அந்த பாஸ்டர் சொல்லிட்டாரு, எங்களை பைபிள் படிக்க சொல்லிட்டாரு, ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு அதிகாரம் படிக்க சொல்லிட்டாரு, அதனால படிக்கிறது. அதில் ப படித்து அதில் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏதோ படிக்கணுன்றதுக்காக படிக்கிறது. என்ன அது புரிஞ்சுக்கினா தானே அதை செயல்படுத்துறதுக்கு, அதை புரிஞ்சுக்கினா தான் நம்ம நம்ம வாழ்க்கை நல்ல செழிப்பாக இருக்கிறதுக்கு. அது புரி பைபிள் புரியல, வாழ்க்கையில் செழிப்பு இல்லை. வேதம் புரியல, அதனால நம்முடைய வாழ்க்கையில் வளம் இல்லை. வசனம் புரியல நமக்கு, அதனால நம்முடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை.
இது மாதிரி தான் போயின்னு இருக்குது இன்றைய கிறிஸ்தவம். ஒரு தரமில்லாத விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த வேதம் எதற்காக உருவாக்கப்பட்டது john jebaraj? இந்த வேதம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? பைபிள் எவ்வளோ பெரிய பைபிள், முதல் எழுத்துலேருந்து கடைசி எழுத்து வரைக்கும் எத்தனை எழுத்துக்களால் ஆனது, எத்தனை வார்த்தைகளால் ஆனது, எத்தனை எத்தனை வசனங்களால் ஆனது, எத்தனை அதிகாரங்களால் இருந்து இந்த பைபிள். இதுக்காக நீங்கள் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி மக்களை மயக்கி பணம் சம்பாதிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். உங்களை விட எத்தனையோ பேர் இந்த உலக இந்த கிறிஸ்தவத்தில் வந்து போயிட்டாங்க. ஆனாலும் இந்த பைபிளை அவங்களால ஏற்றுக்கல. இந்த பைபிள் என்னது அவங்களால ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் பரிசுத்தவான், நான் தான் நூறு முறை பைபிளை படிச்சிருக்கேன். பில்லி பில்லி கிராம இந்த மாதிரி ஆட்கள்லாம் முழங்காலில் ஜெபம் பண்ணுறது நாங்கள் தான். ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் நாங்கள் முழங்காலில் மண் முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவோம். வீணா போச்சு. இந்த வேதம் சொல்லும் கொள்கை கோட்பாடு என்னன்னு தெரியாது. இன்னைக்கு தவறான வழியில போய் நம்முடைய வாழ்க்கை எழுந்து நிற்கிறோம் இந்த போதகர்களாலும் பாஸ்டர்களாலும். நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள். இந்த ஒரு நல்ல விஷயத்தை, இது நல்ல விஷயம், சரியான விஷயம்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.